Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சிம்பிளான model blouse தான் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலாப் டிசைன்னு இப்போ வருது தெரியுமா? அதே மாதிரி சிம்பிளாக போட்டு நம்ம நெக்குக்கு மாடல் போட்டு நடுவில் வந்து சேலை துணி விட்டு மாடல் வச்சுருவோம். அதுக்கு தான் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். கேன்வாஸ் வச்சும் நல்லா அயன் பண்ணி வச்சு லைனிங் துணியில் அயன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம லைனிங் துணியையும் சேலை துணியும் கீழே வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துருவோம். அப்படியே அந்த வளைவு எங்கெங்கே இருக்கோ அந்த வளைவு பகுதியில் ஃபுல்லாக நம்ம ஓரத்தில் தையல் போட்டு வந்துடுவோம். இந்த கலாஃப் டிசைனுக்கு வந்து உங்களுக்கு கேன்வாஸில் வெட்டினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த மடிப்புலாம் ஒன்று போல் வர்றதுக்கு. இல்லைன்னா நான் எப்பயுமே கேன்வாஸ் வச்சு தைக்க மாட்டேன். இந்த டிசைனுக்கு பெரும்பாலும் எல்லாமே கேன்வாஸ் வச்சு தைக்கிறனால சரின்னு 2-3 தடவை கேன்வாஸ் வச்சே தைச்சி பழகிட்டேன். கொஞ்சம் அந்த வளைவு கொஞ்சம் வளைக்கும் போது நமக்கு தையல் போட்டு போட்டு எடுத்துக்கிட வேண்டியதான். இப்போ ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துருவோம் ஒன்று போல். தையல் போட்டு எடுத்துட்டு அப்படியேவும் நம்ம சேலை துணியை வெட்டி வெட்டி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கத்திரி வச்சு கொஞ்சம் முனியிலலாம் வெட்டி விட்டால் நமக்கு திருப்பி தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மாடல் தான். பாருங்கள், அப்படியே நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டோம்னா அழகாக ஒன்று போல் வந்துடும். இப்போ அதில் அப்படியே ஓரமாக அமுக்கு தையல் போட்டு அப்படியே லேஸை வச்சு தைச்சி விட்ற வேண்டியதுதான். என்கிட்ட தைக்க கொடுக்குறவங்க இந்த மாடல் தான் கேட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பி போட்டிருந்தாங்க. அதே மாதிரியும் இவங்க வந்து பாக்கழுத்தில் மட்டும் போட்டு இந்த இதை மட்டும் போட்டு தைக்க வச்சு சொன்னாங்க. நான் எக்ஸ்ட்ரா சேலை கிளாத்தை கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்ன்ட்டு நடுவில் வந்து ஒரு சின்ன மாடலை போட்டு தைச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு நம்ம லைனிங் கிளாத்தை எல்லாத்தையும் மேலே ஃபுல்லாக ஒரு தையல் போட்டு எடுத்துருவோம். மிச்ச துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம்.
பாருங்கள், நல்லா வளைவு வளைவாக டிசைன் லைட்டாக வந்துருச்சு. இது வந்து ரொம்ப வளைவு இல்லாமல் லைட்டாக தான் வளைவு போட்டு தான் அவங்க காமிச்சு அந்த இதை அனுப்பிவிட்டுருந்தாங்க. இப்போ அதில் லேஸை வச்சு நம்ம மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துருவோம். இதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு லேஸ்னால் தான் உங்களுக்கு அந்த வளைவு தன்மை கொடுக்கும். அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ லேஸோலாம் வாங்காதீங்க. அது வந்து பானா கழுத்து, மற்றபடி நம்ம டைமண்ட் ஷேப் வைப்போம் தெரியுமா, நெட்டுக்கு தான் அந்த தையல் வந்து உங்களுக்கு வரும். இதுக்கு வந்து நீங்கள் கால் இன்ச்சு லேஸ் அந்த லேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எங்கெங்கே வளைவு இருக்கோ அங்கங்கே வளைவு வரும். இப்போ சேலை துணியில் வந்து ஒரு 5 இன்ச்சு எடுத்துகிட்டு அதை ரெண்டாக போட்டு நம்ம நடுவில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். அந்த தையலை வந்து நல்லா நம்ம விரலை வச்சு நல்லா அமைக்கி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் குட்டி குட்டி பொருள் வச்சு நம்ம குட்டி குட்டியாகவும் பொருள் வச்சு தைச்சிருங்க. மடிப்பு வச்சுக்கிட்டே வந்து அதே மாதிரி இந்த சைடும் ஒன்று போல் மடிப்பு வச்சு தைச்சி விட்ருவோம். ஒன்று போல் வச்சாலே வந்துடும் பாருங்கள். அழகாக நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டு அந்த சைடும் மடிப்பு வச்சு தைச்சி விட்ருங்க. இது ரொம்ப சிம்பிளான மாடல் தாங்க, ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். நம்ம வந்து ஏற்கனவே லைனிங் கிளாத்தில் வெட்டி வச்சுருப்போம் தெரியுமா, அந்த துணியை வச்சு மேலே கொஞ்சம் கூட அளவு எடுத்து அதை அப்படியேவும் நம்ம இந்த மடிப்பு வச்ச இடத்துல தைச்சி எடுத்துருவோம் ஒன்று போல். இதில் வந்து நம்ம சென்ட்ரல் பகுதியில் வந்து பைப்பின் தான் போட போகிறோம். கீழே எதுவும் துணி மாட்டிராமல் அப்படியேவும் நெட்டுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. மிச்ச கிளாத்தெல்லாம் ஒன்று போல் வெட்டி எடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ கிராஸ் பீட்டு கிராஸ்க்கு நம்ம கழுத்துக்கு கிராஸ் வெட்டுவோம்ல, அதே மாதிரி ஒரு இன்ச்சில் கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக மடித்து தையல் போட்டுட்டு பைப்பின் போட்டுருவோம். ஏன்னா நடுவில் வி மாதிரி கொடுத்துருக்கோம் தெரியுமா, அதுக்கு பைப்பின் போட்டு எடுக்கணும்ல, அதனால.
இப்போ அந்த நடு சென்டரில் வந்து லைட்டாக வெட்டி விட்டுட்டு அதை மடித்து விட்டு பைப்பன் போட்டுருங்க ஒன்று போல். இப்போ நடு பக்கத்தில் நம்ம லைனிங்கில் வெட்டியிருப்போம்ல, அதை அளவுக்கு வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மார்க் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம பேக் சைடு உள்ளதை இதில் அட்டாச் பண்ணிட வேண்டியதான். நல்லா ரெண்டு தையல் போட்டு எடுத்துருங்க, அப்போனா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடியில் பிசுறுலாம் இருந்துச்சுன்னா ஒன்று போல் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே தையல் போட்டு எடுத்துருங்க. இந்த சைடும் நான் வந்து நல்லா மார்க் பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து இப்படி நம்ம டபுள் பிட்டு போட்டு நம்ம தைக்கும்போது நடுவில் சென்ட்ரல் பகுதியை வந்து லைனிங்கில் வெட்டி அதை வந்து பீஸை வந்து தொலையாமல் வச்சுக்கோங்க. அதான் கடைசியில் உங்களுக்கு மார்க் பண்ண தோதுவாக இருக்கும். இப்போ நடுவில் இந்த பாசியை வச்சு தைச்சிட்டா முடிஞ்சிச்சுங்க, அழகாயிரும். அந்த மடிப்பு பகுதியை வந்து நம்ம மேல் பகுதி பக்கமாக விட்டுருக்கோமா, அது ஆப்போசிட் பகுதியை சின்னதாக நம்ம ஒரு மடிப்பு மாதிரி கீழே இறக்கி விட்டு மடித்து அதில் ஒவ்வொரு பாசியாக வச்சு தைச்சிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கவும் நல்லா லுக்காகவும் இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியான மாடலாகவும் இருக்கும். ஆனால் பார்த்தா ரொம்ப கிராண்டாக இருக்குங்க இது போட்டால் உங்களுக்கு. இப்போ நடு பக்கம் ஃபுல்லாக பாசி வச்சு முடிச்சாச்சு. நான் ஒரு பாசி மட்டும் கோர்க்க வேண்டியது இருக்குது. பாருங்கள், மேலே வரிய நல்லா கொஞ்சம் பருவம் பாசியாக தான் வச்சு தைச்சிருக்கேன். அப்போ தான் பார்வையாக தெரியும். ஏன்னா வந்து நடுவுலையும் கோல்டு கலர். இப்போ பிசுறு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நெக் மாடல் பேக் சைடு எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிள் மாடலாக இருந்தாலும் பார்க்க லுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ பேக் சைடு முடிஞ்சிருச்சு. எல்லாம் பண்ணி பாசிலாம் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து கைக்கு வந்து லாங் பப்பு கேட்டிருக்காங்க. ஆனால் லாங் பப்புனா உங்களுக்கு வந்து அது வந்து தூக்கிக்கிட்டு இருக்காது. இந்த பப்பு வந்து அப்படியே தான் இருக்கும். அமுங்கி நல்லா ஒன்று போல் அந்த நல்லா ஒன்று போல் இருக்கும் பாருங்கள். லாங் ஸ்லீவில் வந்து பப்பு வந்து தூக்கிக்கிட்டு இருக்காதுங்க. இப்போ கைக்கும் தைச்சி முடிச்சாச்சு.
குட்டி குட்டி பொருளாக வச்சு கீழே வந்து பார்டரும் நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மடிப்பு வச்சு பீட்ஸ் இது வச்சு தைச்சாச்சு பொருள் வச்சு. இன்றைக்கி சிம்பிளான மாடல் ப்ளவுஸு தான். கைக்கும் அதே மாதிரி தாங்க. என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.